Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், நம் அனைவருக்குமே தெரியும், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கே உரித்தான நாள் என்று. இந்த செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகையும் ஒன்று சேர்ந்து வரும் நாள் மிகவும் சக்தி வாய்ந்த, மிகவும் சிறப்பு வாய்ந்த நன்னாளாக இருக்கும். ஆகையால் இந்த நன்னாளில் நாம் வேல் பூஜை செய்தால் நமக்கு மிகவும் அதிக பலன்கள் இருக்கின்றது. இந்த வேல் பூஜையை செய்வதனால் பொன் பொருளை தேடி நாம் ஓட வேண்டியதே இல்லை. பொன் பொருளே நம்மை தேடி ஓடி வரும். சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு தன் உயிருக்கு பாதகமாக ஏதாவது நேர்ந்து விடுமோ, இது ஆகிவிடுமோ, அது ஆகிவிடுமோ என்ற பயமெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த வேல் பூஜையை செய்வதனால் அவர்களுக்கு மரண பயம் என்பதே இருக்காது. ஆயுள் விருத்தியும் பெருகும். மற்றும் ஒரு சிலரது வீட்டில் உணவு பற்றாக்குறை கூட இருக்கும் அல்லவா? அந்த உணவு பற்றாக்குறையே அவர்கள் வீட்டில் இருக்காது. வறுமை என்பதே அவர்களை நெருங்கவே நெருங்காது. அப்படிப்பட்ட வேல் பூஜை தான் இப்பொழுது நாம் செய்ய போகின்றோம். முருகப்பெருமானுக்கே கவசமாக இருக்கும் அந்த வேலை நாம் பூஜை செய்வதனால் முருகப்பெருமானே நம்முடன் துணையாக இருக்கின்றார் என்றுதானே அர்த்தம். வாருங்கள், இப்பொழுது இந்த வேல் பூஜையில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிபாடு செய்து முருகப்பெருமானின் முழு அருளையும் பெற்றிடுவோம். ஓம் சரவணபவ.
முதல்ல வந்து வேலை நல்லா சுத்தப்படுத்தி ஒரு சுத்தமான ஒரு பாத்திரத்து மேலே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் என்ன மலர்கள் இருக்கோ முதல்ல அதை போட்டு வேலை வழிபாடு செய்யுங்க. மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, சாமந்தி பூ, எந்த பூ இருந்தாலும் பரவாயில்லை, அதை வச்சு வேல் மேலே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் முதல்ல நீங்கள் வந்து தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணணும். தண்ணீரானது எப்படி வந்து சுத்தப்படுத்துதோ நம்ம மனதையும் அது தூய்மைப்படுத்தும். அதற்காக முதல்ல தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறனால நமக்கு இருக்கிற நோய் நொடி எல்லாமே போயிடும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு பிறகும் நீங்கள் நிச்சயமாக ஆராதனை காட்டுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து பஞ்சாமிர்தம் உங்கள் கைகளாலேயே நீங்கள் ரெடி பண்ணுங்க. பஞ்சாமிர்தம் வந்து ரொம்பவே சுலபமான ஒரு வழிதான். வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அதில் வெல்லம் போட்டு வேல் மேலே அழகாக ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. வேறு என்னென்ன பழங்கள் இருக்கோ அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வேல் தலை மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். இப்போ பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணியாச்சு. அப்போ நம்ம ஆராதனை காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆராதனை காமிச்ச பிறகு நான் சொன்ன மாதிரி அந்த பஞ்சாமிர்தத்தை அடுத்த அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சு இப்போ நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. வேற என்னென்ன உங்ககிட்ட இருக்கோ பொருட்கள் இருக்கோ, அபிஷேக பொருட்கள் இருக்கோ அதையும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். என்னதான் நம்ம வேல் வச்சு வழிபாடு செய்தாலும் அவர் அருகில் நிச்சயமாக நீங்கள் முருகப்பெருமானின் திருவுருவமோ சிலையோ எது இருந்தாலும் வச்சு கூட அபிஷேகம் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் வந்து சிலை இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஃபோட்டோவாவது அந்த வேல் பக்கத்தில் வச்சு ஃபோட்டோக்கு பூ மட்டும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ வேல் பூஜை முடித்த பிறகு முருகப்பெருமானையும் வேலையும் பக்கத்தில் வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி நம்ம மனசு நிறைய ஆராதனை காட்டணும். பாருங்க, முருகப்பெருமான் எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? கலியுக தெய்வமே கந்தா போற்றி. ஓம் சரவணபவ.